வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. பத்து வருஷம் கழிச்சு ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. எனக்கு இனி படம் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி புகார் பண்றாரு. இணக்கமா கூட பேசல. என்ன காரணம்? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீதித்துறை, காவல்துறை, தொழில் முனைவோர், இந்த மூணு பேருக்கும் இடையேயான ஒரு மோதலை உருவாக்கக்கூடிய ஒரு படத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்கிறார். இது இன்னொரு செய்தி. ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சொன்ன கதையை தளபதி விஜய்க்கு சொல்லி அவரிடம் அந்த கதைக்கு ஓகே வாங்கி அந்த படத்தை செய்து கொடுக்கிறாரா டைரக்டர் ஹெச் வினோத்? இது ஒரு பார்வை. ஆக இந்த மூணுக்கும் இன்னைக்கு நம்ம ஒரு அலசல். சரி, முதல்ல பார்க்கலாம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் Uttama Villain. Rajkamal International and Tirupati Brothers இவங்க இணைந்து எடுத்த படம். அந்த உத்தம வில்லன் படத்துல மார்கதர்சியா இவர் நடிச்சிருப்பாரு, டைரக்டர் பாலச்சந்தர். இன்னொரு பிரபலமான டைரக்டர் கே விஸ்வநாத் அவரும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய சூப்பர் ஸ்டாராக நடிச்சிருப்பாரு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். உலகநாயகன் கமல்ஹாசன் கேரக்டர் எப்படின்னா, சூப்பர் ஸ்டார் மூளையில வந்து டியூமர் கட்டி, அதனால அவருடைய நாட்கள் வந்து எண்ணப்படுது, சீக்கிரமே செத்து போயிடுவாரு. அப்ப அவருக்கு ஒரு ஆசை, தன்னுடைய குருவான மார்கதர்சியோட சேர்ந்து ஒரு காமெடி படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதாவது குரு யாருன்னு தெரியும் உங்களுக்கு, கே பாலச்சந்தர். இதில் கே பாலச்சந்தர் குருவாவே நடிச்சிருக்காரு. இந்த படம் தான் உத்தம வில்லன். இந்த படத்துல பலவிதமான புதுமைகளை கமல்ஹாசன் செஞ்சிருப்பாரு. தேயம்னு சொல்லி ஒரு கலை, கேரளாவில் புகழ்பெற்ற கலை, பழம்பெரும் கலை. அந்த கலையினுடைய பிரதிபிம்பமாக மேக்கப் போட்டு இதில் நடிச்சிருப்பார். இன்னொன்று, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பாட்டு கமல்ஹாசன் எழுதுனது தான். இந்த அஞ்சு பாட்டில் இந்த இந்து பரிஷத்துன்னு ஒரு அமைப்பு அப்போ இருந்துச்சு. அப்போ இப்போவும் இருக்குன்னு தெரியலை. இந்து பரிஷத்து அது வேற மாதிரி உருவாயிருச்சா என்னன்னு தெரியல. அப்பவும் இந்த இந்துக்கள்ங்கிற அந்த ஒரு அமைப்புனால கமல்ஹாசனுக்கு தொந்தரவு தான் வந்தது. பாடல் வரிகளில் எங்களுக்கு விரோதமாக இருக்குன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனாங்க. சென்னை ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிருச்சு. இப்படி பல சிக்கல்களை கடந்து வந்த ஒரு படம், பிரமாதமான படம். அதாவது எடுக்கப்பட்டது, பிரமாதமாக எடுக்கப்பட்டது. ஒரு படம் எடுக்கப்படும் போது இது வெற்றி படம், இது தோல்வி படம்னு யாருமே சொல்ல முடியாது. டி ராஜேந்தருடைய படம் ரா இது முதல் படம், யாராவது வாங்க வந்தாங்களா?
யாருமே வாங்க வரலையே. பலவித போராட்டங்களை சந்திச்சு தான் அந்த படம் வெளியே வந்தது. அதாவது திரையிடுவதற்கே வாங்க முடியாத அந்த படம் ஒரு பெரிய வெற்றி விழாவை கண்டது. அது அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. ஒரு படத்தினுடைய தலைவிதியை எவரும் எழுத முன்னா முன்கூட்டி எழுத முடியாது. கதை பிடிக்காம இருக்கலாம். அதாவது தயாரிப்பாளர்கள் வந்து ரெண்டு பேர், Kamal Haasan and Tirupati plus brothers Lungi Linga Lingusamy. இவங்க ரெண்டு பேரும் இந்த கதை பிடிக்கல அந்த கதை பிடிக்கலன்னு சொன்னால் இவருக்கு இந்த கதை பிடிக்குது, இந்த கதை போனால் வெற்றி அடையும்னு தெரியுது, எடுக்கிறாரு. சரி, சக்ஸஸ் ஆகலை. அதுக்கு அவர் என்ன ஒரு கமல்கிட்ட இந்த மாதிரி சக்ஸஸ் ஆகலைன்னா என்ன அப்படின்னு கேட்ட கேட்டதுக்கு இன்னொரு படம் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னதாக அது ரிட்டர்னில் எழுதி கொடுத்தாரா வாய்மொழியாக சொன்னாராங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அந்த சூழ்நிலையில ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருப்பாங்க, என்னங்க இந்த படம் தோல்வி, அட பார்த்துக்கலாங்க அடுத்த படம் பண்ணி தர்றாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி, ஆனால் வாக்கு மாற மாட்டார் கமல்ஹாசன். ஆனால் அப்போ அவருடைய சம்பளம் எவ்வளவு, இப்போ அவருடைய வாங்குகிற சம்பளம் எவ்வளவு? இந்த இடைப்பட்ட பத்து வருஷ காலத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க? கமல்கிட்ட நீங்கள் எத்தனை வந்து பேசினீங்களா? கமல் விக்கு எவ்வளவோ வெற்றி படங்களை எடுத்துட்டு இருக்கார், கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய சம்பளம் இன்னைக்கு இரநூறு கோடியை தாண்டிருச்சு. இரநூத்தம்பது இரநூறு கோடிக்கு மேலே சம்பளங்க. இன்னைக்கு கமலை போட்டால் ஆயிரம் கோடி வியாபாரம் உறுதி அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் நான் அன்னைக்கு பேசின அந்த சம்பளத்துக்கு எனக்கு இன்னைக்கு நீ நடிச்சு கொடுக்கணும், உத்தம வில்லனுக்கு நீ அவ்வளோதான் சம்பளம் பேசுன, ஆகவே நீ இந்த படத்துக்கு வந்து எனக்கு ஒரு புது படம் பண்ணி கொடு, ஏன்னா நீ வந்து சொல்லியிருக்க படம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா நம்ம ஒரு புது படம் பண்ணலாம் சொல்லியிருக்க, ஆகவே அந்த வாக்குறுதியை நீ நிறைவேற்று அப்படின்னு கேட்கறதுல ஏதாவது தர்மம் இருக்கா, நியாயம் இருக்கா? சம்பளம் இன்னைக்கு என்ன இரநூறு கோடி சார், உங்களுக்கு நான் இரநூறு கோடி தர்றேன், எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க வாங்க அப்படின்னு நீ கேட்டிருந்தீங்கன்னா அது ஒரு நியாயமானது இருக்கும். நீங்கள் ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது நோக்கமே அவர் முடக்கணும் மடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தானே. இந்த இருபது இந்த பத்து வருஷத்துக்கு இல்லாத ஒரு க அக்கறை இப்போ இங்க என்ன வந்துருச்சு? பத்து வருஷமா என்ன பண்ணீங்க? இந்த படம் மட்டுமா தோல்வி அடைஞ்சது? அஞ்சான் படமும் தோல்வி அடைஞ்சது இல்லை. திருப்பதி பிரதர்ஸ் எடுத்த அஞ்சான் படமும் தோல்வி அடைஞ்சது, அதுலேயும் நஷ்டம் தானே. இப்போ அந்த நஷ்டத்துல எல்லாம் அந்த கமல் படத்தில் நடித்து எடுக்கலாம்னு பார்க்குறீங்களா? இப்படியெல்லாம் கமல் செயலியும் கேட்பாங்கல்ல. ஆக லிங்குசுவாமியினுடைய கோரிக்கைகள் வந்து ஒரு நியாயமான கோரிக்கைகளாக இருக்கலை, இல்லை. இதை வந்து கமல் எந்த அளவுக்கு ஒத்துக்குவார்?
நான் நினைக்கிறேன் ஒத்துக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு சென்னைக்கு வந்துட்டார், நேற்று சென்னைக்கு வந்துட்டார். வந்து இன்னைக்கு வந்து ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் ஆஃபீஸில் வந்து சில டிஸ்ட்ரிபியூட்டர்களை சந்திச்சு பேசுகிறாரு. அதுக்கான நேரம் ஒதுக்கி இன்னைக்கு கா இந்த காலம் வரை இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே அங்கே பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி முறையாக எந்த இதையுமே பேசி முடிவெடுக்கிற ஒரு உலகநாயகன் கமல்ஹாசன். இன்னொரு ஒரு தகவல் நான் சொல்கிறேன், கமல்ஹாசன் யாரையுமே ஏமாத்துற எண்ணம் கிடையாது, உதவி செய்கிற எண்ணம் தான் அவருக்கு உண்டு எப்பவுமே. அதுக்கு ஒரு உதாரணம், பேர் சொல்லும் பிள்ளை. அந்த பேர் சொல்லும் பிள்ளை வந்து யாருக்காக எடுக்கப்பட்ட படம் தெரியுமா? டைரக்டர் எஸ்பி முத்துராமன் இருக்கார்ல, அந்த யூனிட்டுக்காக எடுக்கப்பட்ட படம். அந்த யூனிட்ல பதினாறு பேர் இருக்காங்க. தன்னுடைய முதல் படமான களத்தூர் கண்ணம்மாவிடம் உதவி டைரக்டராக இருந்தவர் எஸ்பி முத்துராமன். அவருக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒப்பனை கலைஞர், மேக்கப் கலைஞர் வந்து முத்தப்பா, அவர் ரஜினிக்கு வந்து மேக்கப் மேன். அவர் வந்து கமல் சார் கமல்கிட்ட சார் பேச்சுவார்த்தை நடக்குது, பேசுறாங்க. அப்ப கமல் சார் சொல்றாரு, நான் முத்துராமன் யூனிட்டுக்கு நான் செய்யணும், அதில் பதினாறு பேர் இருக்காங்க, அதில் நீங்களும் ஒரு ஆள், எனக்கு சம்பளமே வேணாயா. அப்போ கமலுடைய சம்பளம் எவ்வளோ தெரியுமாங்க? இருபத்தஞ்சி லட்சம் ரூபா. எனக்கு அந்த சம்பளமே வேணாம், நான் ஒரு படம் பண்ணி தர்றேன், நீங்கள் படம் எடுங்க, யூனிட்டெல்லாம் சேர்ந்து படம் எடுங்க, விற்று அதை நீங்கள் பங்கு போட்டுக்கோங்க, உங்களுடைய நலனுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு பெரிய மன. அதுவரை யாருமே இந்த மாதிரி யூனிட்டுக்கு படம் பண்ணி கொடுத்ததில்லை. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஒரு படம் பண்ணி கொடுத்தார், ஒரு நடிகருக்காக பண்ணி கொடுத்தார், ஒரு தயாரிப்பாளருக்காக பண்ணி கொடுத்தார். ஆனால் கமல்ஹாசன் ஒரு யூனிட்டுக்கே, ஒரு பதினாறு பேர் கொண்ட ஒரு யூனிட்டுக்கே படம் பண்ணி கொடுக்கிறார். இவருக்கு பிறகுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு மற்றவங்களுக்காக. இந்த கதையை சொல்லிடுறேன். இருபத்தஞ்சு லட்சத்தை விட்டு கொடுத்தாச்சு, படப்பிடிப்பு நடந்து முடிஞ்சிருச்சு, படம் ரிலீஸ் ஆகணும். அப்போ அந்த you unit முத்துராமன் சாருடைய யூனிட் எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் ஏவிஎம் சரவணன் வர்றாரு. ஏவிஎம் சரவணனுக்கு என்னைக்குமே இன்றைக்கு வரைக்கும் சொல்கிறேன், அந்த நல்ல மனிதருக்கு முதல் மரியாதை உண்டு. வந்து உட்காந்து பேசுகிறாரு, என்ன பேசுகிறீங்க ஏது பேசுகிறீங்க அப்படின்னு பேசும்போது, இந்த மாதிரி சார் படம் முடிஞ்சு போச்சு, அதை நாங்கள் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம், இப்போ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இதே இந்த கட்டத்தில் கமல் இருக்கார்ல, அவர் இந்த இருபத்தஞ்சு லட்சத்தை விட்டு கொடுத்ததோடு மட்டும் இல்லை, இந்த படத்தை பெருந்தொகைக்கு விற்று கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ப்ரொடியூ ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட அவர்கிட்ட பேசி மிகப்பெரிய தொகைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் ஏற்பாடு பண்ணது தெரியாமையே இங்கே பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க யாரும் படத்தை விற்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இல்லை. ஆனால் ஏவிஎம் முதலாளி அவர் இவங்களுடைய இதை பார்த்து, சரி கமலே விட்டு கொடுத்துட்டாரே, நம்ம இந்த படத்தை நம்மளே வாங்கி வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி, நான் மேற்கொண்டு இருபத்தஞ்சி லட்சம் ரூபா தந்து இந்த படத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்களுக்கு பதில் சொல்ல முடியலை. ஏவிஎம் சரவணன் வந்து ஒரு பெரிய மிக முக்கியமான தொழிலதிபர், திரைப்பட உலகத்தில் வந்து நல்ல மனிதனுங்கிற பேர் எடுத்தவர், ஒரு நாணயமானவர், நேர்மையானவர். அவர் வந்து இந்த மாதிரி வழிந்து கேட்கும் பொழுது இவர்களால் மறுப்பு சொல்ல முடியவில்லை. ஏன்னா இவங்க அத்தனை பேருமே ஏவிஎம் யூனிட்ல வேலை பார்த்தவங்க. முதலாளி சொல்லிட்டாரு அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டார். ஆனால் இது கமலுக்கு தெரிஞ்சவொடனே கமலுக்கு கோபம். ஏன் அவசரப்பட்டு வித்தீங்க, என்னிடம் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல, நான் இதை விட பெரிய தொகைக்கு இல்லை இந்த படத்தை வேற ஏற்பாடு பண்ணியிருந்தேன், நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு அந்த இதை விட்டார். அந் அந்த ஏவிஎம்முக்காக அவர் படம் பண்ணதே இல்லை. அந்த ஒரு மனத்தாங்கல்ல கமல் வந்து பிரிஞ்சு போயிட்டார். அப்பேற்பட்டவர், அதாவது தொழிலாளர்களுக்காக இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயை விட்டு கொடுத்து சம்பளத்தை, அன்றைய சூழ்நிலையில் உள்ள அவர் சம்பளத்தை விட்டு கொடுத்து ஒரு யூனிட்டுக்கு படம் பண்ணி கொடுத்த ஒரு தர்மவான், ஒரு நேர்மையானவர், ஒரு உழைப்பாளி, திரையுலகத்தை மதிக்கக்கூடியவர், தன்னுடைய சம்பளத்தை வருவாயத்தை வருவாயை எல்லாமே திரையுலகத்துக்கு கொட்டியவர். திரையுலகத்தில் வந்த லாபத்தில் வந்த பணத்தை தான் திரைப்படத்தில் போடுறாரு, மறுபடியும் படம் எடுக்கிறாரு. இப்பேற்பட்டவரிடம் நீங்கள் வந்து எனக்கு படம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அதுவும் பத்து வருஷம் கழித்து வந்து முரண்டு பிடிச்சிங்கன்னா அது எந்த வகையில் நியாயம்? இது பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அநேகமாக கமல் சார் வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டாருன்னு தான் நான் நம்புகிறேன். பேச்சுவார்த்தை எப்படி போகுதுன்னு தெரியாது. ஏன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து என்ன பேச போகிறாங்க, ஏது பேச போகிறாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு கமலுடைய மார்க்கெட் என்ன, அதுக்கேற்ற மாதிரி திருப்பதி பிரதர்ஸ் தயார்னு சொன்னால் வந்து கொடுப்பார், கால் ஷீட் கொடுப்பாரு. அவர் சிலருடைய நிபந்தனைகளோடு கொடுப்பாரு. ஏன்னா அந்த படம் வந்து திருப்பதி பிரதர்ஸும் ராஜ்கமல் இன்டர்நேஷனலும் சேர்ந்து எடுத்த படம். அதை நீங்கள் உத்தம வில்லனுடைய ட்ரைலரில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதில் போட்டிருப்பாங்க லிங்குசாமி கமல்ஹாசன் இணைந்து வழங்கும்னு தான் போட்டிருப்பாங்க. நல்லா பாருங்க. அடுத்த செய்தி, இப்போ தக் லைஃப் அது வந்து மூன்று காலகட்டங்களில் நடக்கக்கூடிய கதை மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதுக்காக சரித்திர பிரசித்தி பெற்ற இடங்கள்ல எல்லாம், இந்தியாவில் உள்ள சரித்திர பிரசித்தி பெற்ற இடங்கள் எதுவோ அங்கெல்லாம் ஷூட்டிங் நடத்திட்டு, அதுக்கப்புறம் வெளிநாடுகளில் போய் ஷூட்டிங் நடத்திட்டு, இந்த வருஷத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இருபத்தி அஞ்சில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற முடிவோடு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதில் ஏற்கனவே ஒரு குண்டர் கமல்ஹாசன், அவர் தம் பேரை சொல்லியே வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாரு, பயங்கரமாக கிளப்பிச்சு. இப்போ இன்னொரு குண்டர் நகரத்தில் வந்துட்டார். அந்த குண்டர் யாருன்னா சிலம்பரசன் டிஆர். காரில் வர்றாரு, அப்படியே அந்த பாலைவன பகுதி மாதிரி இருக்குது. சும்மா வேகத்தில் அந்த காரை திரும்ப டேர்ன் பண்ணுற நேரத்தில் பறக்குது மணல் தூசி, அப்படியே புய் மேகப்படலம் மாதிரி மணல் படலம் பறக்குது. அப்படியே லேசாக அப்படி டேர்ன் பண்ணிட்டு துப்பாக்கினால் குறி பார்த்து ரெண்டு தடவை சுடுறாரு. இதோட இந்த இன்னைக்கு வந்த ஒரு ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலுடைய ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஒரு குறியீடு இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இன்னொரு தக் இன்னொரு குண்டன் நகரத்தில் சென்னையில் வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி. அதான் நகரத்தில், அது எந்த நகரமாக இருந்தாலும் சென்னையில் தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு இது இந்த தக் லைஃப்க்கு கிடச்சிருக்கு. பிரமாதமாக வரும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ரைட். அடுத்து தளபதி விஜய் அவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது படம் ஹெச் வினோத் பண்ணுறாரு. இந்த ஹெச் வினோத் படம் அதனுடைய கதை என்னன்னா, ஒரு தமிழ் தேசிய அரசியல்வாதியுடைய கதை. இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிய கதையைத்தான் உலகநாயகன் கமல்ஹாசன், அதாவது ராஜ்கமல் இன்டர்நேஷனலுக்கு சொல்லி ஓகே வாங்கி வச்சிருந்தார். ஏன்னா ஒரு அரசியல் படம். இந்த அரசியல் படம் தனக்கு தேவையான படம்னு கமல்ஹாசன் நினைச்சிருந்தாரு. நம்ம ஹெச் வினோத்தின் படத்தை ஓகே பண்ணி சில மாறுதல்களை சொல்லியிருந்தார். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு கமலுடைய கால்ஷீட் காரணமாக தேதி குறிப்பிடலை, அது அப்படியே இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் ஹெச் வினோத்தின் படம் கைவிடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள்லாம் வந்தது. ஆனால் அதை பற்றி ராஜ்கமல் வந்து அதிகாரபூர்வமாக எதுவும் சொல்லலை. இந்த சூழலில் தான் விஜய்க்கு கதை சொல்லி ஓகே வாங்கியிருக்கார். அந்த கதை தான் கமலுக்கு சொன்ன கதை அப்படின்னு சொல்கிறாங்க. இது நியாயமா, இது நேர்மையான ஒரு இது அப்படின்னு சிலர் கேட்குறாங்க.
என்ன பதில் சொல்கிறது? விஜய் சொல்லணும், இல்லாட்டி ஹெச் வினோத் சொல்லணும். ஆனால் இதை பற்றி ராஜ்கமல் என்ன கவலைப்பட்டுச்சா நான் எதுவும் அப்படிங்கிறத அவங்க சொன்னால் தான் தெரியும். சரி, அடுத்து நீதித்துறை. நீதித்துறை யாருன்னா ராணா டகுபதி. காவல்துறை காவல்துறை யாருன்னா நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தொழில் முனைவோர், அவங்க என்டர்பிரனர்ஸ், அந்த தொழில் முனைவோர் சார்பாக ஒரு நடிகர். இந்த மூன்று டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் இந்த மூவருக்கும் இடையே நடக்கும் மோதல் தான் வேட்டையன் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் துறையில் இவர் முஸ்லீம், ஒரு இஸ்லாமியர் அப்படின்னு நடிக்கிறார். யார்? Super star. அது என்ன கேரக்டர்னா, தமிழகத்தில் நடந்த துப்பாக்கி சுடுதல், என்கவுண்டர்ஸ், அதாவது ஆளை ஓட விட்டு சுடுறது, குற்றவாளி தப்பிச்சுட்டான் அவனை சுட்டோம் அப்படின்னு செய்தி வரும். இது எந்த பல வகையாக பேசப்பட்டது. குற்றவாளிகளை வேணுமெனே தப்பிக்க விட்டு சுட்டாங்க, இவனுக்கு கோர்ட்டில் வந்து குறைஞ்சபட்ச தண்டனை தான் கிடைக்கும், இவன் வாழவே தகுதி இல்லாதவன், அவனை சுட்டு கொல்லணும் அப்படின்னு நினச்சி சுட்டாங்க. இப்படி பல வகையான கதைகள் உண்டு. இந்த கதைகளில் தான் சிறந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு அந்த இஸ்லாமிய அதிகாரியை சொல்லுவாங்க. அந்த இஸ்லாமிய அதிகாரியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிறார் அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் ஒன்று இருக்கு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.